ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா WD-40. இந்த WD-40 வச்சு நம்ம வண்டியில் சில முக்கியமான இடங்களில் இதை நம்ம பயன்படுத்த போகிறோம். இது அதிகமாக நீங்கள் இங்கெல்லாம் அடிக்கிறாங்க, அதை பற்றி நம்ம தனியாக வந்துட்டு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். அதெல்லாம் கிடையாது. முக்கியமான இடத்துல நீங்கள் அடித்தாலே போதுமான ஒன்று தான். அது எந்தெந்த இடம் அப்படின்றத நான் இப்போ இந்த வீடியோ மூலிமா என் வண்டிக்கு அடித்து உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் உங்களுடைய வண்டியை இந்த மாதிரி சின்ன சின்ன கம்மி ரேட்டில் பொருளை வாங்கி கண்டிப்பாக நம்மளால் பாதுகாப்பாக பார்த்துக்க முடியுங்க. ஏன்னா அது ஃப்யூச்சரில் நமக்கு பெரிய தலைவலி அப்படின்றது கொண்டு வந்து கொடுத்துரும். அதனால தான் ஆக்சுவலி ஒரு சில நண்பர்கள் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, ஏன் உங்கள் வண்டியில் மட்டும் ஃபுல்லாக இதுவாக இருக்குது, அதாவது தூசாவே இருக்குது இந்த மாதிரி அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. நான் எப்போவுமே சரி இன்ஜினில் தண்ணி அடித்து க்ளீன் பண்ண வேணான்னு சொல்லிடுவேன் நான். ஏன்னா அவங்க கரெக்டாக பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது கஷ்டம்தாங்க. ஏன்னா சைடில் இருக்கிற காக்காப்பியே வந்துட்டு சரியாக க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டாங்க. ஆக்சுவலி இந்த இடம், இந்த போர்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக பியூஸ் எல்லாமே இதில் தான் இருக்கும். அண்டு அதே போல் இது வந்துட்டு நமக்கு ஒரு சிஸ்டம் மாதிரி உள்ளே ஃபுல்லாக செயல்படுறது எல்லாமே நம்ம அந்த சென்சார் மற்ற எல்லாமே இதுக்குள்ளே தான் வரும். மேபி அவங்க தவறுதலாக இதுக்குள்ளே வந்துட்டு தண்ணியெல்லாம் அடிச்சு விட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஸோ கண்டிப்பாக அது போயிடும். இதனால் நமக்கு நிறைய செலவு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் இது பண்ணுறதில்ல. ஆனால் நான் அப்போக்கப்போ போகக்குள்ள என்ன செய்வேன்னா ஃபுல்லாக வந்துட்டு காற்று பிடிக்க சொல்லிடுவேன். அதாவது ஏர் அடிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஏரை ஃபுல்லாக அடித்து டஸ்டெல்லாம் எடுத்துருவேன் நான். எனக்கு ஃப்ரீ டைமில் நான் இந்த மாதிரி WD-40 வாங்கி ஒரு சில இடங்களில் வந்துட்டு இதை நான் அடிப்பேன். மோஸ்ட்லி காருக்குன்னு இது தனியாகவே இருக்குங்க. பட் நான் அதை தேடி பார்த்தேன், ஒன்றும் நமக்கு ஒன்றும் டெலிவரி வரல. அதனால தான் நான் இதை பயன்படுத்துகிறேன். இந்த WD-40 அப்படின்றத நம்ம முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதாவது ரஸ்ட் இருந்ததுன்னா இதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதை நம்ம துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் இதை வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. சம்டைம் வந்துட்டு அந்த நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோ இல்லைங்களா, ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் என்ன தான் கிரீஸ் வச்சாலும் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன். ஸோ இந்த இடத்துல நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணக்குள்ள கொஞ்சம் நம்ம அந்த பிசுபிசுப்பு தன்மை அது இருக்கும் இதில். அதனால் நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணுறதுனால இந்த இடம் வந்துட்டு கொஞ்சம் லாங் லைஃப் அப்படின்றது வரும். முக்கியமாக நம்மளுடைய சைடு மிரர். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் இதை அடிச்சுக்கலாம். லைட்டாக அடித்தாலே போதும், ரொம்பலாம் அடிச்சிடாதீங்க. ஏன்னா இது வந்துட்டு ஃபுல்லாக ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் இதில் நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. துருப்பிடிக்கும், ஏன்னா மழை படுறது ஈஸியாக இது துருப்பிடிக்கும், உள்ள டைட் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதுலேயும் நீங்கள் அடிச்சுக்கலாம். அப்புறம் இந்த இடத்துல கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். லைட்டாக அடித்தாலே போதும். ஏன்னா அது வந்துட்டு ஒரு ஸ்ப்ரே மாதிரி தான், சருன்னு போயிடும். அப்புறம் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே சிடி சைடில் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த இது நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும். இந்த இடத்துல பாருங்கள், இந்த கேப்லலாம் நீங்கள் அடிக்கலாம். இந்த கேப்பில் அடிக்கணும். இப்போ இந்த சைடு நான் இப்படி அடிச்சிடுறேன், நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் அந்தாண்ட போய் காட்டுறேங்க. இதிலலாம் நீங்கள் அடிச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அது. ஸோ இந்த சைடும் நீங்கள் கொஞ்சம் பண்ணிக்கலாம். சாரி, கை கொண்டு வந்துட்டேன் இந்தாண்ட. ஸோ இங்கே அடிச்சிருக்க மாதிரி இப்போ இதை கொஞ்சம் முன்னாடி நகர்த்திக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் கூட ஃப்ரண்ட்டில் எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இதுலேயும் நீங்கள் வந்துட்டு லைட்டாக அடிச்சுக்கலாம். ஏன்னா அந்த டோர் ஓப்பன் ஆகிற இடம் இதெல்லாமே இந்த இடத்துல அடிச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த சைடாக அடிக்கலாம். பட் இதில் க்ரீஸ் நிறையா இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது. அதே போல் இப்போ பாருங்கள், இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இதில் அடிக்கலாம். ஏன்னா இதில் வந்துட்டு உங்களுக்கு க்ரீஸ் போடலாம், பட் க்ரீஸை விட இதை அடிக்கிறது இன்னும் கொஞ்சம் பெட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம இங்கேயும் வந்துட்டு அடிச்சுக்கலாம். ஆல்ரெடி சொல்லிட்டேன், மறுபடியும் இதில் காமிக்க வேணாம். நம்ம அடுத்த இடத்துக்கு போயிடலாம். இந்த இடம் கண்டிப்பாக நம்ம அடிச்சே ஆகணுங்க. இதோ இந்த கேப் இருக்கு இல்லைங்களா, இங்கேயும் கொஞ்சம் அடிச்சுக்கோங்க. ஏன்னா இது இந்த மாதிரி வந்து ஃப்ளெக்சிபிள் ஆகுது இல்லைங்களா, அதனால் இந்த இடத்துல நீங்கள் அடிக்கிறது பெட்டர். அடுத்தது இந்த இடத்துல கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். நான் கொஞ்சம் தூரமாக காட்டுறேன். இந்த இடத்துல அடிச்சுக்கலாம். அப்புறம் இதில் கூட நீங்கள் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாகலாம் பண்ணிடாதீங்க, ஏன்னா இது எல்லாமே ஃப்ளெக்சிபிள் ஆகும். அப்புறம் இந்த இடத்துலையும் நீங்கள் அடிக்கிறது நல்லது. ஏன்னா இதெல்லாம் மூவிங்கில் இருக்கிற பார்ட் இதெல்லாமே. இப்போ நீங்கள் இந்த இடம் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி வந்துட்டு இது எல்லாமே நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி. இதெல்லாம் நம்ம அப்பைக்கப்போ நம்ம ஸ்ப்ரே அடித்து க்ளீனாக வச்சுருந்தோம்னா, அதாவது நமக்கு திடீர்னு பெரிய பிரச்சனையாக வர்றது அது வராதுங்க. அண்ட் அதே போல் இதையும் தொடச்சி தான் வைக்கணும். இது இந்த மாதிரி வந்துட்டு டஸ்ட்டு சேர விடக்கூடாது. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி வந்துட்டு நானே வந்து ஒரு வாட்டர் பம்ப் வாங்க போகிறேன். அதாவது வாட்டர் சர்வீஸ் பண்ணுறதா வாட்டர் பம்ப் தனியாக வாங்கி அதை வந்துட்டு என்ன செய்ய போகிறேன்னா, பர்ஃபெக்டாக அதில் துணியை போட்டு நல்லா மூடிட்டு அதில் வந்துட்டு பிளாஸ்டிக் கவர் போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் நான் க்ளீனாக ஃபுல்லாகவே வந்துட்டு தண்ணி அடித்து க்ளீன் பண்ண போகிறேன். அண்ட் எல்லாமே உள்ள எல்லாமே சென்சார்லாம் நிறையா இருக்கும். ஸோ நிறையா விஷயங்கள் இருக்கும். அது நம்ம கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் செய்யணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். எந்த இடத்துலையும் சரியாக, அதாவது எந்த டேமேஜும் நடந்துடாமல் நம்ம அதை பார்த்து செய்கிறது நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதே போல் நீங்கள் வந்துட்டு இதை எத்தனை நாளுக்கு ஒரு தடவை இதை நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை கண்டிப்பாக நீங்கள் குறைந்தது ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்தலாம். அது உங்களுடைய கார் எந்த ஏரியாவை இருக்குது அப்படின்றத பொறுத்து. இங்கே பாருங்களேன் எவ்வளோ டஸ்ட்டு.
உங்களுக்கே மாறுங்க, பறக்கும் பாருங்க. இப்படிலாம் நம்ம வண்டி வெளியில் நிற்கிறதுனால நிறையா டஸ்ட்டுகள் அப்படின்றது வண்டியில் ஏறிக்கிட்டே இருக்குங்க. ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்தது, இதில் இது போன்ற ஸ்ப்ரே அடிக்கலாமா, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்ப்ரே அடித்த அனுபவம் இருக்கா அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்டில் சொல்லிவிடுங்க. ஆக்சுவலி கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்றத நான் எப்போவுமே நம்புறவன். எனக்கு தெரியாத விஷயங்களும் இதில் இருந்திருக்கலாம். அதில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை பார்க்கக்கூடிய நண்பர்களும் சகோதர சகோதரிகளும் தெரிஞ்சுப்பாங்க.